வணக்கம் நண்பர்களே, இன்று நமது சேனலில் ஆவாரம் பூவை பயன்படுத்தி தேநீர் செய்யும் முறையை பற்றி பார்க்கலாம். ஆவாரம் பூவானது ஆகஸ்ட் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை பூக்கும். இந்த மாதங்களில் நிறைய பூக்கள் கிடைத்தால் அதனை உலர வைத்து பொடியாக அரைத்து வைத்துக் கொண்டு தேநீர் தயாரிக்கலாம். அல்லது பூவை பயன்படுத்தியும் தயாரிக்கலாம். வீடியோவில் உள்ளது போன்று பூக்களை பறித்து நீரில் போட்டு நன்றாக அலசி எடுத்துக் கொள்ளுங்கள். டீ போடும் பாத்திரத்தை அடுப்பில் வைத்து நான்கு டம்ளர் அளவு நீரூற்றி கொதிநிலையை அடைந்தவுடன் அலசி வைத்த ஆவாரம் பூவை நீரில் போட்டு நன்றாக கொதிக்க வைக்க வேண்டும். ஆவாரம் பூ டீ குடிப்பது இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சமச்சீராக உதவுகிறது. நீரிழிவு நோய் அதாவது சர்க்கரை நோய் உள்ளவர்கள் வாரத்தில் இரண்டு முறையானது ஆவாரம் பூ குடிப்பது நல்லது. ஆவாரம் பூ தேநீர் உடலில் இன்சுலின் சுரப்பதை அதிகரிக்கிறது. இன்சுலின் நன்றாக சுரந்தால் இரத்தத்தில் உள்ள சர்க்கரைகளை குளுக்கோஸாக மாற்றும். அதனால் அனைவரும் ஆவாரம் பூ டீ குடிப்பதினால் நீரிழிவு நோய் வருவதை தடுக்கலாம். மற்றும் ஆவாரம்பூ சரும பொலிவு பெற உதவுகிறது. நான்கு டம்ளர் நீர் மூன்று டம்ளர் நீராக வரும் வரை கொதிக்க விடவும். பிறகு வடிகட்டியினால் வடிகட்டி அதனுடன் மூன்று முதல் நான்கு ஸ்பூன் தேன் சேர்த்து குடிக்கலாம். துவர்ப்பு மற்றும் கசப்பு சுவையுடன் இருக்கும் ஆவாரம் பூ தேநீர் காலை நேரத்தில் குடிப்பதற்கு உகந்தது. வீடியோவில் உள்ளது போன்று நீங்களும் ஆவாரம்பூ தேநீர் தயார் செய்து குடித்து மகிழவும். இயற்கை வளங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மற்றும் சேனலை மாடித்தோட்ட வளர்ப்பு உணவு தயாரிக்கும் முறைகள் சம்பந்தமாக வீடியோக்கள் பதிவிடப்பட்டுள்ளது, பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம்.